ஆமாம், பார்த்தேன் போட்டிருக்க ஆபத்தான பிரதேசம், ஆழமான பகுதிக்கு. இது நாங்கள் வந்து ஜம்புகோலப்பட்டினம் சொல்லுவோம். சிங்கள பேரில் வந்து தம்பகோல நாதர் வந்து இறந்த நிலையில் இருக்கிறார். அந்த அம்மா உறவுகளே, நான் உங்கள் விதி. இப்போ எங்கே போகிறோம்னா கீரிமலை மாதகல் என்ற ஊருக்கு தான் நாங்கள் போக போகிறோம். மாதகலை சுற்றி பார்க்க போகிறோம். அதோட எதால் நாங்கள் போக போகிறோம்னா கீரிமலை கரையோர பா பாதையால் தான் நாங்கள் போக போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ சீரட்ட காலநிலையால் வந்து கடல்கள் எல்லாம் கொந்தளிக்குது. அந்த காணொலியை நான் இதில் பதிவேற்றேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட நம்மளோட பயணத்தை நாங்கள் இப்படியே தொடருவோம். வாங்கோ. நாங்கள் வந்து கீரிமலை ஊடாக போய் நாங்கள் மாதலுக்கு தான் போக போகிறோம். மாதகல் ஊரை சுற்றி பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ வானங்களை பாருங்கோ, எப்படி இருட்டி போயிருக்குது. அதோட சாதுவாக மழையும் பெய்யுது. அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக போவோம். தற்போது வந்து நாங்கள் வழமையான பாதையால் தான் கீரிமலை போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் கோயில், கீரிமலை சிவன் கோயில். வந்து கதவுகள் பூட்டப்பட்டிருக்கு, உள்ளே போயிடலாம். அது பூச நேரங்கள்லாம் போகலாம். கட்டப்பட்ட ராயகோபுரம். ஓம் நம சிவாய சிவ சிவா. கீரிமலை சிவன் கோயிலுக்கு முன்பக்கமாக நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா இது நுழைவாயில். இப்படியே நாங்கள் வந்து புனித தீர்த்தக்கரைக்கு போவோம். இப்படியே நேராக போனால் பொன்னாலை போகலாம். இப்போ நாங்கள் வந்து கடற்கரை தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கடற்கரையை வந்துட்டோம்.
எப்படி அடிக்குது அந்த வேலையை பார்த்தீங்கன்னா தெரியுது எப்படி இலை கட்டை விட்டு இஞ்சால வருது. இப்போ பாருங்க கடல் எப்படி அலை அடிக்குதுன்னு கட்டை விட்டு பாயுது. பார்த்தீங்கன்னா இந்த கீரிமலை இடம் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாறி இருக்குது. ஏனென்றால் வெளி மாவட்டங்களில் இருந்தெல்லாம் சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்த பார்த்து ரசிச்சுட்டு போயினோம். பாருங்க, வெளிநாட்டவர்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். நீங்கள் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, நம்மளோட பசங்க வந்து கேணிக்க குளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. நம்மளோட பொடி பசங்க வந்து வெல்டி அடிக்க போகிறாங்க அந்த கட்டில இருந்து. ஆமாம், பார்த்து அம்மா குஸ்தி தான்
இங்கிலாந்து ஊதியாடே.
வந்து சந்தோஷமாக அந்த கேணிக்க குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. நான் வந்து கரையோர பாதையால் தான் போய் கொண்டிருக்கிறேன் மாதலுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும்.
போகிற பக்கம் எல்லாமே கரையோர பிரதேசம்தான். இது வந்து சேந்தாங்குளம் கடற்கரை. சுற்றி பார்த்துட்டு வருவோமா? எப்படி அலை அடிக்குதுண்டு. அலைகள் கொஞ்சம் மோ ராட்சச அலைகள்லாம் நீங்கள் அதிகமாக இருக்குது. ஏனெண்டா மழை காலம்தானே. பார்த்தே அலை எப்படி மோசமாக அடிக்குது பாருங்க. ஒருத்தரும் அந்த மீனவர்கள் வந்து கடலுக்கு போயல போட்டிருக்காங்க. ஆபத்தான பிரதேசம், ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டாமாம். இப்போ நாம் வந்து மாதகல் ஊருக்கு வந்துட்டோம். பாருங்க, ஒரு படகும் வந்து கடலுக்கு போயில்லை, மீனவர்களும் போயில்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதா சுருவம் ஒன்று இருக்குது. இப்போ நாம் வந்து மாதகல் லூது அன்னை ஆலயம், அதாவது கெவி கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் அந்த கெவி கோயில். இந்த கோயிலை நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இது மாசி மாதத்தில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பெரிய ஒரு பெருநாள் ஒன்று செய்வினோம். இந்த கோயிலில் வந்து தேரெல்லாம் முழுப்பினோம். அந்த போன காணொலியில் நான் போட்டிருப்பேன்.
நாதர் வந்து இறந்த நிலையில் இருக்கிறார். அந்த சிறுவம் வந்து இங்கே செய்யப்பட்டிருக்கு. இது நாம் கடல் மாதாத்தால நடந்து போகிறோம். வழுக்குதாக்கா? ஆமா, வா வா, பயம் இல்லை, வா. பெரிய ஆள் தான் என்னக்கா? பாசி அப்படி இருக்குமா?
அளவடி படிக்கணும் வளர்ச்சி பட்டி அடை.
பாருங்க எப்படி முகம் கருத்திருக்கண்டு. அதில் வருது, அதில் வருது. அம்மா
என்ன
பாருங்க, போவோம் போவோம்.
தம்பி வாங்க, இருக்கிற கஷ்ட காலத்துக்கு அம்மா
அதுதான் அலை அடிக்கிற அடிக்கு என்ன.
தம்பி போங்க. நீங்க சரியான பழங்களை.
இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு சுற்றி பார்க்கறதுக்கு. நாங்கள் நிற்கிற இடம் வந்து மாதகல் துறைமுகத்தில் நிற்கிறோம். அந்த துறைமுகத்தை நாங்கள் சுற்றி பார்த்துட்டு போவோம். பார்த்தீங்களென்றால் க அங்கால வந்து மீனவர்கள் வந்து கடலுக்கு போகல. என்னென்னா அலைகள் கொஞ்சம் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கிறதால வந்து இருக்கிறதால வந்து மீனவர்கள் கடலுக்கு போகல. பாருங்க, போட்டு அந்த படகுகள் எல்லாம் கரையோரத்தில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
உண்மையில் மீனவர்களுக்கு பெரிய ஒரு இழப்பு தானே. என்னோட கடலுக்கு ஒரு நாள் போகாட்டிக்கும் அவங்களுடைய அதாவது வருமானம் வந்து இல்லாமல் போயிடும். இது ஒரு பேர் பெரிய இழப்பு தான். நம்ம வந்து ஜம்புகோலப்பட்டினம் விகாரைக்கு வந்திருக்கிறோம். இதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஐம்பது மீட்டர் வரும் அந்த விகாரைக்கு போவேன். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன குட்டி கடை ஒன்று இருக்குது, பழக்கடைகள். அப்படியே நாங்கள் நேராக தான் போவோம். நாங்கள் போகிறது வந்து நாங்கள் விகாரை தான் போய் கொண்டிருக்கிறோம். இது நாங்கள் வந்து ஜம்புகோலப்பட்டினம்னு சொல்லுவோம். சிங்கள பேரில் வந்து தம்பகோலப்பட்டினம். நாங்கள் உள்ளுக்கா போயிடலாம். அது உள்ளுக்கா வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌட் இல்லை. நான் இதில் ரெண்டு காட்டுறேன். முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரசு மரம் ஒன்று நிற்கிது. இதுதான் சங்கமித்தா கொண்டு வந்து வச்ச மரம் அதுதான். இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குதுண்ட, நல்ல ஒரு அழகாக இருக்குது. வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கமித்த வந்து ரங்கிய இடம் இதுதான். உங்களோட பேர்?
வணக்கம்.
உங்களோட பேர்
எங்கள் பேர் ஜோ மரியநாயகி.
யோகா.
மரியநாயகி.
எப்படி வியாபாரங்கள் என்ன மாதிரி நடக்குதா?
நடக்கும், ஆட்கள் வந்தால் நடக்கும், கூடுதலாக நடக்கும்.
கூடுதலாக நடக்கும்.
ஆட்கள் இல்லைன்னா கொஞ்சம் குறைவு தான்.
ஓ,
ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் நடக்காது.
எப்போப்பா சுற்றுலா பயணிகள் இங்கே வருவினோம்?
அதே கூடுதலாக கிழமையில வாரது வெள்ளி, சனி, ஞாயிறு.
ஆ, வெள்ளி சனி ஞாயிறுலாம் வாரத கூடுதலாக.
ஓ ஓ மற்றது லீவு நாளையில் வருவினோம்.
என்னென்ன பொருட்கள் போட்டு விற்பீங்க இங்கே?
நாங்கள் கூடுதலாக எல்லாம் போடுவோம். பனம்பண்டம் எல்லாம், கிழங்கு, புழுக்கொடி, இது பனங்கட்டி எல்லாம் தான் போட்டு விற்கிறோம் நாங்கள். மற்றது இந்த நெல் போத்தல்கள், இனிப்பு வகைகள், சோழன் மருத்து, கச்சான் மருத்து, அது எல்லாம் எல்லாம் விற்கிறது.
எல்லாமே
மிளகாய், வத்தல் மிளகாய் போட்டு விற்கிறோம் நாங்கள். எல்லாம் கூடுதலாக அதுகள்லாம் நாங்கள் விற்கிறோம்.
என்ன மாதிரி ச இப்போ சுற்றுலா பயணிகள் வந்து வாங்கிட்டு போவினமா?
ஓ, வாங்கி கொண்டு போயிடலாம்.
இது என்ன அது?
தேன் மீப்பனின்றது சிங்களத்தால் மீப்பனின்றது, எங்கண்ட தமிழில் மே தேன்.
நீர்ப்பணியன். தேன் தேன் என்ன சுத்த இந்த என்னென்னா கிளிநொச்சியிலேருந்து எடுக்கிறதா?
இது வந்து கீழே இருந்து எடுக்கிறோம் நாங்கள். நல்லது. நான் இப்போவும் பண்ணி கொண்டு தான் போனது ரெண்டு போத்தல்.
என்ன விலை?
பெரிய போத்தில் ஆயிரத்தி முந்நூறுரூவா, மற்ற எழுநூறுரூவா.
சின்ன பத்து எழுநூறுவா. தேன் இப்போ பெருசாக இல்லை தானே? என்ன ஒரு
இல்லை, கொஞ்சம் கிடைச்செல்லாம் எடுக்கிறோம்.
இது பனங்கிழங்கு என்ன விலை?
கிழங்கு கட்டு நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ அருந்தல்லானே, இப்போ தானே வருது, இன்னும் வரத்து இல்லை.
கட்டு நூற்றி ஐம்பது. இப்போ தெரியும்.
அப்போ அதால் நூற்றி ஐம்பது ரூபா. பேந்து பேந்து நூறுரூவாக்கு வந்துடும்.
ஆ, இப்போ சரியான விலையாக இருக்குது.
அஞ்சு கிழங்கு நூறுரூவாக்கு வந்துடும். இப்போ அஞ்சு கிழங்கு நூற்றி ஐம்பது ரூபா.
சில பேர் என்னென்னா அந்த சுற்றுலா பயணி வர்றது வர்றாண்டா அவிச்சு எல்லாம் கொடுப்பினம் தானே? நீங்கள் அப்படி கொடுக்குற இல்லையா?
அவிச்சு தான் கொடுக்குறோம்.
நீங்கள் அவிச்சா வேணாம். அப்போ இங்கே அவிக்கலையே.
ஓ, இல்லை, அவிச்ச கிழங்கு தான்.
இது அவிச்ச விலங்கா?
ஓ, இந்த பாருங்க, அவிச்ச கிழங்கு.
ஆ, அவிச்ச விலங்கு தான்.
ஓ, அவிச்ச கிழங்கு தான் நாங்கள் கூடுதலாக கொடுக்குறோம். நாங்கள் அவிச்சா உடனே சாப்பிட்றதுக்கு வேண்டு வேணும்.
ம்.
ஆ.
இங்கே பார்த்தீங்கன்னா பெனங்கட்டி இருக்குது. பெனங்குட்டான் என்ன?
ஓ,
பெனங்குட்டான். இது இது என்ன இது?
அவிச்ச மிளகா.
அவிச்ச மிளகா, இங்கே கச் கச்சான் பிஸ்கட், சோளம்பரி. இது பு புளி முட்டை என்ன?
இது லோலிபாப்புன்ற
லோலிபாப்போ? லோலிபாப் இருக்குது, கெண்டோஸ் இருக்குது. எல்லா வகையான பொருட்களும் வந்து அந்த அம்மா விற்று கொண்டிருக்கிறார். இது வந்து நெல்லிக்கரை நெல்லிக்கரசு, நெல்லிக்கோடியல்.
நெல்லிக்கீரை.
அது ஜூஸு ஜூஸ்.
இது இது நெல்லிக்காய்.
ஓ, இது ஜூஸ் வந்து அடித்து குடிக்கிறது.
ஓ, இது ஓ
ஜூஸாக கரைச்சி குடிக்கலாம். இது என்ன விலையாம்மா? இது என்ன விலை?
இது இதில் போட்டிருக்குது அஞ்சூறுரூவா.
ஓ, ஆ, நீங்கள் நானூற்றம்பது, ஐம்பது ரூபா உறைச்சி தான் கொடுக்குறீங்க.
நாங்கள் நானூற்றி ஐம்பது தான் கொடுக்குறோம். குறைச்சி தான் கொடுக்குறோம். ஏனெண்டா அவே சொல்லிக்கினா யாழ்ப்பாணத்தில் முந்நூற்றி ஐம்பது முந்நூறும் போகுதாண்டு.
ஓ,
அவங்களுக்கு வேண்டினா கட் கட்டாதானே. அப்போ நாங்கள் கொஞ்சம் குறைச்சி விற்கிறோம். அவை அப்படி என்னைக்க வேண்ட மாட்டேன். ஐம்பது ரூபாவை குறைச்சி கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ, இந்த இடத்துக்கு என்ன பேர்?
இது மாதகல்லான்.
மாதகலா இல்லைன்னா கம்ப? ஓ, பொறு
இது வந்து இப்போ மாதகல்லான், மாதகல்ல தம்ப கொலைப்பட்டணம் வேண்டா வேண்ட. இதுதான் இப்போ.
சிங்கள பெயர்.
ஓ, இப்போ என்னென்னா நேவிய வேண்ட
இப்போ என்ன கூட சிங்களீஸ் தான் பிரிவினோம் இல்லை தமிழாக்களும் வந்து வந்து போயிடும்?
தமிழாக்களும் வருவினம். ஓ, லீவு நாளையில் தமிழாக்களும் வருவினம். ஓ, கூட சிங்களாக்கள்லாம்
தமிழாக்களும் வந்து வந்து போயிடும். ஆ, கூட சிங்கிளாக ஆக்கலாம்.
சிங் ஓ கூட சிங்களாக்கள்லாம் மற்றும்படி தமிழாக்கள் ரொம்ப அறவை.
பனமெல்லாம் பனம்பழம் எல்லாம் போட்டு விற்கிறீங்க.
ஓ பனம்பழம் ஐம்பது ரூபா போகும்.
நீங்கள் என்ன சேர்ந்து செய்கிறீங்களா இல்லைண்டா நீங்கள் தனித்தனி?
இல்லை இல்லை, ஓ அவ பூ விற்கிறவா, நான் இதுகள் விற்கிறேன்.
ஆ ஆ இது பனம்பழம் என்ன விலை?
அது ஒன்று நூ பெருசுண்டா நூறுரூவா கொடுப்பேன், சின்ன ஐம்பது ரூபா கொடுப்பேன்.
ஆ சரி, ஓகேம்மா.
ஆ சரி, கேட்டங்களுக்கு உதவி செய்தாலும் பிரச்சனை இல்லை. ஓ இப்போ நாலு வருஷமாக இதில் இருந்து செய்கிறேன்.
நாலு வருஷமாக இதுலேருந்து செய்கிறீங்க.
ஓ நான் இப்போ நாலு வருஷம், மற்றவையெல்லாம் இப்போ இப்போ தான் வந்தவ, நான் ஒரு ஆள் தான் இதில் நாலு வருஷமாக செய்கிறேன். அப்போ நான் என்னென்னு சொன்னால் இதுலேயே தானே இருக்கிறேன்.
இந்த ரோட்டில் போட்டு இப்படி சாமான் போட்டு விற்கிறதால வந்து இவைக்கு பாதிப்பு இல்லையா
இல்லை இல்லை இல்லை, அவிய சொன்னவ இதுலேயே பிரச்சனை இல்லை போடுங்கன்னு சொன்னவ.
சைடில்?
சைட்டில் தானே நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் முன்னுக்கு இல்லையண்டா பின்ன கொஞ்சம் பின்னுக்கு இழுத்து தான் நாங்கள் வச்சுக்கிறோம்.
எல்லா நாளும் எல்லா நாளும் செய்கிறது.
ஓ
வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை மற்ற நாள்களில் இப்படியான லீவு நாளுகளில் வந்து அந்த லீவு எவ்வளவு நாளைக்கு விடுதலை இருக்கோ அந்த நாள் வரைக்கும் செய்கிறது.
ஓ
என்னண்டு?
லீவு விடுவிடம் இல்லை பிள்ளைகளுக்கு ஸ்கூல் லீவுகள், மற்றது பொசன் லீவுகள், அப்படியான ஏதாவது லீவு நாளுகளில் தான் அந்த தொடர்ச்சியாக கொஞ்சம் செய்யலாம்.
ஓ ஓ
இல்லைன்னு சொன்னால் வெள்ளி சனி ஞாயிறு கிழமையில் மூன்று நாளைக்கு தான் செய்யலாம். மற்ற போல வியாபாரங்கள் அப்படி இல்லை, சிங்களாக்கள் வரவும் மாட்டாங்க.
ஆ முந்தி என்ன கடையில் உலாந்தானோ இல்லைண்டா?
என்ன கொஞ்சம் பேர் இருக்கிறேன் வர இல்லை.
இல்லை இல்லை, இன்றைக்கு சனம், நேற்று சனம் இல்லை, அதால் இன்றைக்கு வரையே இல்லை.
ஓ
கொஞ்சம் நாலஞ்சு பேர் வர வேணும், இன்னும் வரையில்லை.
ஆ இனி வெள்ளி சனி ஞாயிறுலாம் வருவினோம்.
ஓ இனி பள்ளி சனி ஞாயிறில் வருது.
மொத்தம் இங்கே எத்தனை கடைகள் இருக்குது போடுவினோம்?
கடை ஒரு அஞ்சு ஆறு கடை கிட்ட இருக்கு.
ஆறு கடையும் இருக்கும்.
ஓ
ஆறு கடையில போய் மக்கள் எல்லாம் வாங்கி பொருட்கள் தங்களுடைய பொருட்களை பொருட்களை வாங்கிட்டு போயிடும்.
ஓ ஓ ஓ எல்லாம் வாங்குவினம். நுங்கோல் விற்கிறது எல்லாம் விற்கிறது வாங்குவோம்.
சரி, இப்போ நாம் வந்து நுணசை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம் பாருங்க. இந்த ஊரை பாருங்க, நிறைய அக்கம் பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம் ஒன்று கட்டி கொண்டு இருக்குன்னா இது சிவன் ஆலயமாக தான் இருக்கும் நினைக்கிறேன். இப்படியே நாங்கள் நுணச கோயிலுக்கு தான் போகிறோம். அதையும் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இதுதான் கோயில் முன் கோபுர வாசல். அப்படியே நாங்கள் உள்ளுக்கு என்டராக போகிறோம்.
இன்னொன்று முருகன் கோயில் வந்துட்டோம். ஆலயம் வந்து ஒரு பெரிய கோயில் தான். அந்த கோபுரத்தை பாருங்க, நிறைய சிற்பங்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. முருகன் சிலை இருக்கு, ஓம். மற்றது அங்கால வந்து பிள்ளையாட்ட சிலை இருக்குது. நல்ல வடிவான சிலைகள் எல்லாம் செய்திருக்கணும். அதோடு அந்த முன் அமைப்பை பாருங்க, வில்லு மண்டபத்தில் வில் மண்டபம் தான் முன் அமைப்பு செய்திருக்கணும். உண்மையை பார்க்க நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நாலு பக்கம் இந்த கோயிலை சுற்றி வர வயல்வெளி. இப்போ வந்து நாங்கள் கோயிலையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் கிறிஸ்தவர்கள் கூட இருக்கணும். நாங்கள் வந்து பிரதான சாலைக்கு வந்துட்டோம். இப்படியே இங்கால திரும்பினா மாதள போகலாம். நாங்கள் இப்படியே பண்ணத்தெருப்பு பக்கம் தான் நாங்கள் திரும்ப போகிறோம். இங்கே நிறைய குடியிருப்புகள் எல்லாம் இருக்குது. ஒரு மேல் மாடி வீடு ஒன்று கட்டி கொண்டு இருக்கணும். இங்காலையும் பார்த்தீங்கன்னா மேல் மாடி வீடு இருக்குது. ஒரு வித்தியாசமான அமைப்பில் அந்த வீடு கட்டியிருக்கணும். அதோட அப்படியே நாங்கள் தொடர்ந்து போவோம். இதில் ஒரு பெரிய மாடி வீடு ஒன்று இருக்குது. கூடுதலாக வந்து மாதலில் வந்து மாடி வீடுகள் நிறைய இருக்குது. இப்படியே நாங்கள் நேராக போனால் பண்டை திருப்பு போகலாம். அதெல்லாம் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இங்கே இதுலேயும் ஒரு மாடி வீடு இருக்குது. சரி, இந்த காணொலியை நான் இப்படியே நிறைவு செய்ய போகிறேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி. மாதகல் பானாவட்டி முத்துமாரியம்மன் ஆலயம் இருக்குது வயலுக்கு. இப்படியே அந்த கோயிலுக்குள்ளே போகிறோம். வாங்கோ, கோயிலை ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
நான் கோயில் முன் பக்கமாக தான் போய் கொண்டிருக்கிறோம், முன்னுக்கு தான் போகிறோம். பாருங்க, இதுதான் பானாவட்டி முத்துமாரியம்மன் கோயில். இப்போ நான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வித்தியாசமாக இருக்குது. இப்போ கிட்டடியில் தான் இந்த கும்பாபிஷேகம் எல்லாம் நடைபெற்று திருவிழா நடந்திருக்கு. பாருங்க, நல்ல வண்ணமாக வர்ணங்கள் எல்லாம் பூசப்பட்டிருக்குது இந்த ஆலயத்துக்கு. சரி, இந்த காணொலி நான் இப்படி நிறைவு செய்கிறேன். பாய் பாய், டாடா டாடா.